அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four online application registration ப்ராசஸில் ஒரு சில கோட் சம்மந்தமாக நிறைய டவுட் இருக்குங்க. List of codes for occupation, qualification, income. So அது ரிலேட்டடாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒருவேளை உங்களுக்கு நீட் சம்மந்தமாக, எம்பிபிஎஸ் கவுன்சிலிங் சம்மந்தமாக சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இரவு ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரைக்கும் nine three six three double four three six eight five அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரீயாக உங்களுக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணுறோம். ஸோ நிறைய கோட் இருக்குது. ஸோ இந்த கோடில் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷனுக்கு என்ன போடணும், ஆக்குபேஷன் என்ன போடணும், இன்கம் கோடு என்ன, கேட்டகரி கோடு என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். So list of code for occupation. Agriculture. Agriculture அப்படின்னா விவசாயம் அப்படின்னா code number one, business code number two, medical code number three, ஒரு இன்ஜினியராக இருக்காரு code number four, law practice code number five, government service code number six, public sector service code number seven, private service number eight, teaching and research number nine, others including housewife number ten. இதில் ஒரு சந்தேகம் வரும், சார் நான் கவர்மெண்ட் டீச்சராக இருக்கிறேன், கவர்மெண்ட் சர்வீஸ் போடுறதா பேரண்ட்ஸுக்கு டீச்சிங் போடுறதா அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் போடலாம். ஸோ ப்ரைவேட்டில் டீச்சிங் இருக்காங்கன்னா ரிசர்ச்சில் இருக்காங்க, ப்ரைவேட்டில் டீச்சிங்னா ரிசர்ச் போடலாம், ப்ரைவேட் செக்டார் போடலாம். அதனால் நீங்கள் எதில் போட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இதை பொறுமையாக போடுங்க. இன்கம் பொறுத்த வரைக்கும் up to fifty thousand to one lakh, up to fifty thousand code number one, up to fifty thousand to one lakh code number two, one lakh to two thousand code number three, two lakh to five thousand code number five, five lakh to six point five lakhs code number five, six point five to eight lakhs code number six, and eight lakhs and above seven. அப்போ எட்டு லட்சத்துக்கு மேலே இருந்தால் code number seven. So next பார்த்தீங்கன்னா qualification, list of code for qualification, parent qualification. Illiterate படிக்கலை அப்படின்னா அவங்க கோட் நம்பர் ஒன், படிக்கலைன்னா code number one. Below tenth படிச்சிருக்காங்க code number two. Tenth and class twelfth, ப பதினொன்று பன்னிரெண்டு பத்து பதினொன்று பன்னிரெண்டு படிச்சிருக்காங்கன்னா கோட் நம்பர் த்ரீ. ஸோ இதை பொறுமையாக பாருங்கள். ஸோ படிக்கவே இல்லைன்னா கோட் நம்பர் ஒன், பத்துக்கு கீழே படிச்சிருக்காங்க கோட் நம்பர் டூ, டென்த்து படிச்சிருக்காங்க அல்லது லெவன்த்து படிச்சிருக்காங்க அல்லது டுவெல்த்து படிச்சிருக்காங்கன்னா code number three, diploma in engineering படிச்சிருக்காங்கன்னா four, graduate ஒரு கிராஜுவேட்டாக இருக்காங்கன்னா கோட் நம்பர் ஃபைவ், இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் கிராஜுவேட் சிக்ஸ், அது நம்பர் சிக்ஸ். அது ஜென்ரல் ஆர்ட்ஸ் கிராஜுவேட்டாக இருந்தால் கோட் நம்பர் ஃபைவ், இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் code number six, medical graduate medical படிச்சிருக்காங்க எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இந்த மாதிரி கோட் நம்பர் செவன், லா கிராஜுவேட்னா code number eight, post graduate post graduate படிச்சிருக்காங்கன்னா code number nine, post graduate engineering M E MTech அந்த மாதிரிலாம் படிச்சிருந்தாங்கன்னா code number ten, medical post graduate டாக்டராக இருந்து போஸ்ட் கிராஜுவேட் பண்ணிருக்காங்க code number eleven, law post graduate twelve, M B A, C A code number thirteen, P H D படிச்சிருக்காங்க இந்த மாதிரினா கோட் நம்பர் ஃபோர்டீன். அப்போ உங்களுடைய பேரண்ட்ஸுடைய குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி நீங்கள் பதினாலு கோடு இருக்குது. நீங்கள் எந்த கோடு வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் ஒரு கோடு, அதில் இன்ஜினியரிங்கில் போஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தால் ஒரு கோடு, மெடிக்கலில் ஒரு கோடு, மெடிக்கல் போஸ்ட் கிராஜுவேட் கோடு, ஜென்ரலாக எம்பிஏ எம்சிஏ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சிஏ ஐசிடபிள்யூனா கோட் நம்பர் தேர்ட்டீன், இந்த மாதிரிலாம் பாருங்கள். அடுத்தது கேட்டகரி கோட். ஸோ எஸ்சி கேட்டகரியாக இருந்தால் கோட் நம்பர் ஒன், எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் code number two, O B C N C L code number three, E W S ஜென்ரலில் இடபிள்யூஎஸ் தான் கோட் நம்பர் ஃபைவ், ஜென்ரலாக இருந்தால் ஃபைவ். அஞ்சு கேட்டகரி. ஜென்ரல் கேட்டகரினா ஃபைவ், இடபிள்யூஎஸ் கேட்டகரி ஜென்ரலில் four, O B C N C L code number three, S T category code number two and S C category code number one. அப்போ இந்த மாதிரி எல்லாத்துக்கான கோடும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அது ஆக்குபேஷனுக்கு என்ன கோடு, இன்கம்க்கு என்ன கோடு, குவாலிஃபிகேஷனுக்கு என்ன கோடு, கேட்டகரிக்கு என்ன கோடு அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ எங்களுடைய அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.